வாடும் தலைவர் அவர்களுடைய பெயரிலே கலைஞர் நூற்றாண்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வெகு விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மாண்மிகு தமிழக முதல்வர்கள் தொடர்ந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினுடைய பணிகள் குறித்த முன்னேற்றத்தை தொடர் ஆய்வு அக்கறையின் முயற்சியின் காரணமாக இன்றைக்கு கிலாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்ற கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையமானது அனைத்து பணிகளும் நிறைவுற்று வெகுவிரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளது இந்த பேருந்து நிலையம் வெகு விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு அமைய வேண்டும் என்பதற்காக தொடர் முயற்சியாக நம்முடைய மாவட்ட அமைச்சர் அருமையண்ணன் தாமோ அன்பரசு அவர்கள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு அளவிட முடியாத ஒத்துழைப்பை நல்கியிருப்பதற்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதன் அவர்களும் நாங்கள் இங்கே ஆய்வுக்கு வரும்போதெல்லாம் உடனிருந்து எங்களுக்கு ஊக்கத்தை அளித்திருக்கின்றார் துறையினுடைய செயலாளர் சமயமூர்த்தி அவர்களும் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் ராகுல் அவர்களும் தொடர்ந்து இந்த பேருந்து முனையம் விரைவாக மக்கள் அர்ப்பணிக்கு அர்ப்பணிப்புக்கு கொண்டு செல்வதற்கு எல்லா வகையிலேயும் உதவியாக இருந்ததை இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகிறேன் இந்த பேருந்து நிலையமானது எண்பத்தி ஆறு ஏக்கர் நில பரப்பளவுகளே அமைந்திருக்கின்றது இதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்துகின்ற முயற்சி முழுமை பெற்றிருக்கின்றது இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே இந்த பேருந்து நிலையம் திறக்கின்ற சூழ்நிலை இருந்தும் தள்ளிப்போனதற்கான காரணம் மழை காலங்களில் பெருமளவு தண்ணீர் தேங்கி நிற்பதை கண்டறிந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு மீட்டர் அளவிற்கு மழைநீர் வடிகால் அமைப்பு பணி நடந்தது அந்த பணி தற்போது நிறைவுற்றிருக்கின்றது கடந்த ஒன்றரை மாதங்களாக விட்டுவிட்டு பெய்த மழையினால் தொடர்ந்து அந்த பணிகளை விரைவாக முடிக்க முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் இரவு பகல் பாராமல் அந்த ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு மூன்று பிரிவாக பிரித்து பணிகளை மேற்கொண்டதன் விளைவாக சுமார் இரண்டரை மாத காலங்களிலேயே அந்த பணியும் நிறைவற்றிருக்கின்றது இந்த பேருந்து நிலையம் முழுமையாக பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து பேருந்துகள் தினந்தோறும் இங்கிருந்து இயக்கத்தில் இருக்கும் அதில் எட்நூற்றி நாற்பது பேருந்துகள் ஆமணி பேருந்துகள் உள்ளடங்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் தினந்தோறும் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் மக்களுடைய பயன்பாடு இருக்கும் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது அப்படி வருகின்ற மக்களுக்கு தேவையான உணவு வசதி அதேபோல் திடீரென்று உடல் குறைவு ஏற்பட்டால் அவர்களுக்கு உண்டான மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகின்ற மருந்து மாத்திரைகள் வாங்குவதற்கு பார்மசி வருகின்ற ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஓய்வெடுப்பதற்கு ஓய்வறைகள் அதேபோல் உணவகங்கள் தீ முழுமையாக ஃபயர் ஆடிட் செய்யப்பட்டு தயார் நிலையில் தீயணைப்பு துறை வாகனங்கள் அதேபோல் குடிநீர் வசதி கழிப்பிட வசதி மின்சார வசதிக்கு உண்டான சப்ஸ்டேஷன் அமைப்பது பேருந்துகளுக்கு தேவையான ஃபியூவல் பெட்ரோல் டீசல் போடுவதற்கு உண்டான பெட்ரோல் நிலையம் டீசல் நிலையம் அமைப்பது காவல் நிலையம் புறக்காவல் நிலையம் ஒன்று இங்கே காவல் நிலையத்திற்கு மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்திருக்கின்றார் ஆகவே நிரந்தரமாக காவல் நிலையமும் செயல்படுவதற்குண்டான பணிகளும் நடைபெற இருக்கின்றன ஆகவே எல்லா வகையிலேயும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு உகந்த பேருந்து நிலையமாக அனைத்து கட்டமைப்புகளும் உருவாக்கத்தோடு இந்த பேருந்து நிலையம் வெகு விரைவில் மாண்மிகு தமிழக முதல்வர் எங்கள் ஆரோக்கிய தலைவர் தளபதி அவர்கள் திருக்கரங்களால் பொக்கரங்களால் திறக்கப்பட இருக்கின்றது என்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம் பிறக்கின்ற பிறக்கின்ற புத்தாண்டில் மக்கள் மகிழ்ச்சியோடு இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பயணிக்கின்ற வகையில் திறப்பு விழா அமையும் ஜனவரி ஒன்றாம் தேதி பிறக்கின்ற புத்தாண்டில் பிறக்கின்ற புத்தாண்டில் அதாவது தமிழ் புத்தாண்டில் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் மகிழ்ச்சியோடு பயன்படுத்துகின்ற நிலையிலே மக்களுக்கு இந்த நிலையம் மாண்பு தமிழக முதல்வர் பொற்கரங்களால் திறக்கப்பட்டு அர்ப்பணிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியாக தை தை தமிழ் தமிழ் புத்தாண்டிற்குள் தமிழ் புத்தாண்டு அதாவது பொங்கல் பதினாலாம் தேதி வருது பதினைஞ்சாம் தேதி பொங்கல் வருது பொங்கலுக்குள் தமிழ் புத்தாண்டிற்குள் இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு மாண்மிகு தமிழக முதல்வர் பொற்கரங்களால் திறக்கப்பட்டு ஒப்படைக்கப்படும் மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளும் முழுமையாக ஆயிரத்தி இரநூறு மீட்டரில் முழுமையடைந்திருக்கிறது மேலும் ரயில்வே கல்வெட்டுக்கு இடையில் ஒரு புதிதாக அந்த ஏற்கனவே இருக்கின்ற அந்த மழைநீர் கால்வாயை அகற்றிவிட்டு புதிதாக மழைநீர் கால்வாய் அமைக்க வேண்டும் என்று மாவட்ட அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கொண்டு வந்து அதையும் ஆய்வு செய்து அதற்குண்டான தொகைக்கு அதற்குண்டான எஸ்டிமேட் ரயில்வே துறையிடம் கோரப்பட்டிருக்கின்றது அவர்களும் ஒரு எஸ்டிமேட்டை தந்திருக்கின்றார்கள் நெகோசியேஷனில் இருக்கின்றது அந்த பணியும் வருங்காலத்தில் தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்காக அந்த பணியும் ஒரு பன்னெண்டு பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அதேபோல் ரயில் நிலையம் ஸ்கைவாக் போன்ற பணிகளுக்கும் திட்டமிட்டிருக்கின்றோம் இது பேருந்து நிலையம் திறந்தோம் முடித்தோம் என்று இல்லாமல் தொடர்ந்து இந்த பேருந்து நிலையத்திற்கு வருகின்ற மக்களுக்கு தேவையான எதிர்காலத்தில் தேவைப்படுகின்ற அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் தொடர் நடவடிக்கையாக இருக்கின்றோம் இவ்வளவு பனிச்சுமை வந்ததற்கு காரணம் இந்த பேருந்து நிலையம் வடிவமைக்கப்பட்ட போது கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிடல் தான் புதிதாக பொறுப்பேற்ற அரசு அனைத்து வகையிலேயும் இதற்கு தேவையான கட்டமைப்புகளை புதிதாக உருவாக்குவது அது அதேபோல் ஏழையில் ஏற்பட்ட இயற்கை சீற்றம் பெருவெள்ளம் நோய் தொற்று கொரோனா போன்ற இந்த சூழ்நிலைகளால் காலதாமதம் ஏற்பட்டது தற்போது இதை அனைத்தையும் சவாலாக எடுத்துக்கொண்டு பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன வெகு விரைவில் தமிழ் புத்தாண்டில் மகிழ்ச்சியோடு இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்து இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஆம்னி பேருந்துகள் வந்து எல்லா பேருந்துகளுமே இந்த பிரதான செலவுலையை தான் வெளியே போகும் சென்னை விட்டு வெளியே போகிறது இங்கேருந்து போகிற பேருந்துகளால் போக்குவரத்து நெரிசலோ ஏதோ வாய்ப்பு வாய்ப்புகள் முடிந்த அளவிற்கு காவல்துறையோடு ஒருங்கிணைந்து பத்து பதினைந்து ஆய்வுக் கூட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றோம் அனைத்து வகையிலேயும் ஏற்படுகின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணுகின்ற வரையில் திட்டமிட்டிருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது புதிய யோசனை தோன்றினால் சொல்லுங்கள் அதையும் போக்குவரத்து நெரிசலில் விடுவிப்பதற்கு அதையும் உங்களுடைய அறிவுரையாக ஏற்றுக்கொண்டு அதையும் பயன்படுத்துகிறோம் பிறந்தப்போ கூட எடுத்து இருப்பான் பிஜேபி பிஜேபிங்க அதுதான் வேலை வேறுனா வேலை இருக்கு முதல்ல பாண்டிச்சேரி பாண்ட பார்க்க சொல்லுங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக மாற வேணாம்னு சொல்லுங்கள் அவங்களுக்கு இருக்கிற பணியை அவங்க பார்க்க சொல்லுங்கள் அவங்களோட எதிர்கால திட்டம் தமிழகத்தில் எங்கேயாவது நாடாளுமன்ற உறுப்பினர் போட்டியிடணன்ட்டு நிச்சயமாக எங்கே போட்டிட்டாலும் ஏற்கனவே தமிழக மக்கள் அவங்களுக்கு தோல்வியை தான் பரிசாக கொடுத்துருக்காங்க மீண்டும் தோல்வியை தான் பரிசாக தருவார்கள் ஆகவே பாண்டிச்சேரிக்கு உண்டான கவர்னர் அந்த பொறுப்பிற்கு உண்டான பணிகளை அவர் மேற்கொண்டால் நல்லது ஆளுநர்கள் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க